இந்த உலகத்தில் கிடைக்கின்ற ஒவ்வொரு தானிய பொருட்களும் இந்த பூமியிலிருந்தான் கிடைக்கின்றது. இந்த வளமான பூமி தற்போது வளமற்ற பூமியாக மாறிக்கொண்டு வருகிறது. ஏனென்றால் ரசாயன மாற்றத்தால் நமக்கு உணவளிக்கும் இந்த பூமி வளமற்ற பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த பூமியின் வளத்தை நாம் மனித நேயத்துடன் பாதுகாக்க வேண்டும். பேச முடியாத பூமி நம்முடைய ரசாயன கலவையால் நிலை மாறி ரசாயன மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த உலகத்தை சுமந்து கொண்டிருக்கும் பூமியாகி நான் உங்களிடம் சில நிமிடம் பேசுகிறேன். ஏய் மனிதா, நான் உனக்கு உணவளிக்கும் உன்னத பூமி, என் இயற்கை வளத்தை இனிமையாய் பாதுகாத்திடு. ஏய் மனிதா, நான் உனக்கு உணவளிக்கும் உன்னத பூமி, என் இயற்கை வளத்தை இனிமையாய் பாதுகாத்திடு. எனக்கு இயற்கை உணவான இலை தழை எருசாணம் அளித்திடு. நான் இன்ப சுவாசம் செய்ய உனக்கும் சுகமளிக்க இயற்கை உணவு அளித்திடு. எனக்கு செயற்கை உணவு அளித்தால் நான் செயலிழந்து விடுவேன். உனக்கும் பற்பல நோய் கிருமிகள் உன்னை தாக்கும். செயற்கை உணவில் நான் தற்பொழுது செயலிழந்து வளமற்ற பூமியாக உனக்கு வாழ்வாதாரம் கொடுக்க முடியவில்லை. ஏறு பூட்டி உழும்போது நான் ஏற்றத்துடன் வாழ்ந்தேன். மனிதனின் கால்கள் என் மீது படும்போது மகத்துவமாய் வாழ்ந்தேன். எருது சாணம் தின்று ஏட்டிலடங்கா தானியம் கொடுத்தேன். இயற்கை உணவை இனிமையாய் உட்கொண்டு மண் வாசனையால் மலர்ந்தேன். செயற்கை உணவால் நான் வளமற்ற பூமியாக அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லோருக்கும் இயற்கை உணவு நான் நன்றாய் கொடுக்கிறேன். எனக்கு ஏன் செயற்கை உணவு கொடுத்து என்னை செயலிழக்க வைக்கிறாய்? நான் வளமற்று போனால் நீயும் வாழ்வாதாரமற்று போவாய். அன்று என்னை தெய்வமாக நினைத்து மாலை சூடி வணங்கினர். அன்று என்னை தெய்வமாக நினைத்து மாலை சூடி வணங்கினர். பூமி பூசை செய்தனர். இன்று நான் ரசாயன கலவையால் செயலிழந்து தவிக்கிறேன். ஆண்டாண்டு காலம் எனக்கு உண்ண உணவு கொடுக்கும் இயற்கை உணவு கொடு, என்றென்றும் உனக்கு பசியறிந்து உணவு கொடுப்பேன். ரசாயன கலவையால் நான் நசுங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னிடம் சக்தி வாய்ந்த தழைச்சத்தும் மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் அனுதினமும் இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கிறேன். உண்ண உணவு கொடுக்கும் என்னை உளமாற நினைத்து பார். நீ போடும் விதையை என்னால் விருட்சகம் பெருக்க முடியவில்லை. இயற்கை சத்துக்கள் என்னிடம் இல்லாமல் செயலற்று கிடக்கிறேன். நான் செயற்கை உணவு உட்கொள்வதால் எனக்கும் எண்ணற்ற நோய்கள். என்னால் கிடைக்கின்ற உணவு தானியத்தை நீ உட்கொள்வதால் உனக்கும் ஏட்டிலடங்கா நோய்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார், இது பழமொழி. பொறுத்து பொறுத்து பார்த்து பூமியாகிய நான் உன்னிடம் அழுகின்றேன். மனித நேயம் செழிக்க, மக்கள் செல்வம் மகத்துடன் வாழ்க்க, செயற்கையை விட்டுவிடு, இயற்கையில் என்னை அர்ச்சனை செய்.
செயற்கையை தொடர்ந்தால் நான் சில காலங்களில் செயலிழந்து விடுவேன். செயற்கையை தொடர்ந்தால் நான் சில காலங்களில் செயலிழந்து விடுவேன். எத்தனை நாகரிகம் வந்தாலும் நான் உணவு கொடுத்தால்தான் நீ மகிழ்ச்சி அடைய முடியும். கம்ப்யூட்டரும் கரன்சி நோட்டும் கஞ்சி கொடுக்காது. அரசியல் தலைவர்களுக்கும் அதிநவீன விஞ்ஞானிக்கும் அனுதினக்கும் அரசியல் தலைவருக்கும் அதிநவீன விஞ்ஞானிக்கும் அனுதினமும் படியளக்கும் பகவான் நான். இந்தியாவில் அதிக பரப்பளவில் நான் படியளந்து கொடுக்கிறேன். இயற்கையை பேணி காத்திடு, இன்முகத்துடன் வாழ்ந்திடுவோம். மட்கும் பொருளை உணவாக கொடுத்திடு, நல்ல மகத்துவத்தை பெற்றிடு. இப்படிக்கு உன்னிடம் கண்ணீருடன் விடைபெறுகிறேன். இப்படிக்கு உன்னிடம் கண்ணீருடன் விடைபெறுகிறேன். இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருக்கும் பூமியாகிய பூமி நான் நாளைய விடியலில் எனக்கு நன்மை தந்திடு. நமக்கு உணவளிக்கும் உன்னத பூமியை இயற்கையால் பாதுகாப்போம். இனிய இந்தியாவை பாதுகாத்திடுவோம். இயற்கையை நினைவு கொள்வோம், செயற்கையை மறந்திடுவோம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.